Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம moondram pirai tharisanam pariharam தான் பார்க்க போகிறோம். திங்கட்கிழமை வரும் மூன்றாம் பிறையை நீங்கள் பார்த்துவிட்டால் ஒரு வருடம் பிறை தரிசனம் செய்த பலன் கிடைக்கும். மூன்று ஐந்து ரூபாயை இந்த மூன்று இடத்தில் வைத்தால் செல்வம் கொளிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். சிவபெருமான் தன் தலையின் மீது இந்த மூன்றாம் பிறையை சூடியிருக்கின்றார். அதனால தான் இந்த மூன்றாம் பிறை அப்படின்றது மிக மிக விசேஷமாக பார்க்கப்படுகின்றது. இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை நீங்கள் பார்த்துவிட்டால் அந்த சிவனையே தரிசனம் செய்த பலனும் புண்ணியமும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மூன்றாம் பிறையை தெய்வீக பிறை என்றே அழைக்கின்றார்கள். இந்து மதத்தில் மட்டும் கிடையாது, அனைத்து மதத்திலுமே இந்த மூன்றாம் பிறைக்கு ஒரு விசேஷமான சிறப்பு வந்து கண்டிப்பாக இருக்கின்றது. அப்பேற்பட்ட இந்த மூன்றாம் பிறை சந்திரனுக்கு உகந்த திங்கட்கிழமை இந்த மாதம் வருகின்றது. இதை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வருடம் முழுவதும் அந்த மூன்றாம் பிறை தரிசனம் செய்த பலனும் புண்ணியமும் உங்களுக்கு கிடைக்கும். அது கூடவே இந்த சந்திரனின் மூல மந்திரத்தை சொல்லி நம்ம சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது உங்கள் வீட்டில் செல்வம் அந்த வளர்ப்பிறையை போல வளர்ந்து கொண்டே போகும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவகிரகங்களில் சந்திர பகவான் மிகவும் முக்கியமானவர். சந்திரனுக்கு திங்கள் என்று ஒரு பெயரும் உண்டு. அந்த சந்திரனையே தன் சிரசில் பிறையென சூடிக்கொண்டிருக்கின்றார் சிவபெருமான். அதனால தான் அந்த திங்கட்கிழமையை சோமவாரம் அப்படின்னும் அழைப்பார்கள். மனோகாரகனாக இந்த சந்திரனை நீங்கள் தொடர்ந்து வழிபடும் பொழுது உங்களுக்கு அந்த ஆயுள் வந்து விருத்தியாகும், செல்வங்கள் வந்து சேரும், பிரம்மஹத்தி போன்ற தோஷங்களை கூட நீக்கக்கூடிய ஒரு அற்புத சக்தி வாய்ந்தது தான் இந்த மூன்றாம் பிறை. அதுவும் இந்த மூன்றாம் பிறை திங்கட்கிழமை வரும் பொழுது அதை நீங்கள் எக்காரணம் கொண்டும் தவற விடாதீர்கள். அந்த திங்கட்கிழமை வானில் மாலை வந்து ஆறு முப்பது மணியிலிருந்து ஒரு அரை மணி நேரத்திற்குள் சில நிமிடங்கள் மட்டுமே தோன்றும் இந்த மூன்றாம் பிறையை நீங்கள் தரிசிச்சிட்டீங்க அப்படின்னா வருடம் முழுக்க நீங்கள் அந்த மூன்றாம் பிறையை வணங்கிய பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஏன்னா இது ஒரு அற்புதமான தெய்வீக பிறை. அதை பார்த்தாலே உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த மன சம்பந்தப்பட்ட அந்த கஷ்டங்கள் துன்பங்கள் அனைத்தும் நீங்கி வாழ்வே செல்வ செழிப்பாக உங்களுக்கு வந்து மாறிவிடும். அமாவாசை அன்று எப்பொழுதுமே நிலவு வந்து தெரியாது. அதே போல் அந்த அமாவாசைக்கு மறுநாளும் நிலவு வந்து தெரியாது. அமாவாசை முடிந்து அந்த மூன்றாம் நாள் சின்ன கீற்று மாதிரி அந்த மூன்றாம் பிறை வந்து தெரியும். அது வந்து ஒரு கோடு போல ஒளி கீற்றாக இருக்கும். அதை வந்து ஏதாவது ஒரு இருட்டான இடத்துல இருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு தெய்வீக உணர்வு அதை பார்க்கும் பொழுது அந்த பிரகாசமும் அந்த அழகும் வந்து உங்களுக்குள் வந்து தோன்றும். அதனால் இந்த மூன்றாம் பிறையை நீங்கள் எப்படியாவது தரிசிச்சிருங்க.
இந்த மாதம் டிசம்பர் இரண்டாம் தேதி திங்கட்கிழமை இந்த மூன்றாம் பிறை வந்து வருகின்றது. அன்று மாலை ஆறு முப்பது மணிக்கு உங்கள் பூஜை அறையில் நீங்கள் வந்து விளக்கேற்றி உங்கள் இஷ்ட தெய்வம், குல தெய்வம், சந்திர பகவான், சிவபெருமான் அனைவரையும் வணங்கி கொள்ளுங்கள். இந்த மாதிரி வணங்கிட்டு நீங்கள் வந்து எந் எந்த இடத்துல உங்களுக்கு நிலவு தெரியுதோ அந்த இடத்துக்கு நீங்கள் போய் சந்திரனை வந்து தரிசிக்க வேண்டும். அதற்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன தேவைப்படும்னா மூன்று ஐந்து ரூபாய் நாணயங்கள், கொஞ்சமாக பச்சரிசி. பச்சரிசி தான் யூஸ் பண்ணணும். ஏன்னா சந்திரனுக்கு உகந்த தானியம் நெல், அது வந்து நம்மக்கிட்ட கிடைக்காது. அதனால தான் அந்த பச்சரிசியும் சந்திரனுக்கு உரிய தானியமாக சொல்லப்படுகின்றது. இந்த இரண்டும் கூட ஒரு மூன்று சின்ன காட்டன் துணி, அந்த கையளவு காட்டன் துணி வந்து ஒரு மூன்றாக எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு தீபமும் நீங்கள் வந்து ஏற்றிக்கொள்ளலாம். அது வந்து உங்களுடைய இஷ்டம்தான். எந்த இடத்துல உங்களுக்கு வந்து நிலவு தெரியுதோ நிலவு தெரியுதோ தெரியலையோ வானம் தெரிந்தால் போதும். ஏன்னா அந்த மூன்றாம் பிறையை அவ்வளோ எளிதில் நம்ம வந்து பார்த்திட முடியாது. இந்த திங்கட்கிழமை அது உங்கள் கண்ணில் பட்டுச்சுன்னா நீங்கள் மாபெரும் அதிர்ஷ்டசாலி, மாபெரும் அந்த ஒரு செல்வ செழிப்பு உங்களை தேடி வருவது கண்டிப்பாக நடக்கும். அதனால் அதை முடிஞ்ச வரைக்கும் பார்க்க ட்ரை பண்ணுங்கள். இல்லை இல்லைன்னா அந்த வானத்தை பார்த்து நீங்கள் இதை வந்து செய்யலாம். உங்கள் கைகளில் முதல்ல அந்த தீபத்தை ஏற்றி வைத்து கொள்ளுங்கள். உங்கள் கைகளில் அந்த மூன்று ஐந்து ரூபாய் நாணயத்தையும் கொஞ்சமாக அந்த பச்சரிசி, ஒரு ஸ்பூன் பச்சரிசியும் உங்கள் கையில் வச்சுட்டு இரண்டு கைகளையும் ஏந்தி கொண்டு அதை அமர்ந்து சென்றா செய்தாலும் சரி, இல்லை நின்று கொண்டு நீங்கள் செய்தாலும் சரி, சந்திர பகவானை வணங்கி இந்த சந்திர பகவான் மூல மந்திரத்தை நீங்கள் வந்து சொல்ல வேண்டும். சந்திரனின் மூல மந்திரம் பார்த்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் க்ரீம் ஹீம் ரம் சம் சந்திராய நமக. ஓம் ஸ்ரீம் க்ரீம் ஹீம் ரம் சம் சந்திராய நமக. இதை வந்து உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ, ஒரு இரண்டு நிமிடம், ஐந்து நிமிடம் இந்த மாதிரி உங்கள் மனமார சந்திரனை வணங்கி பிரார்த்தனை செய்துவிட்டு அந்த கைகளில் இந்த பச்சரிசியையும் அந்த மூன்று ஐந்து ரூபாய் நாணயத்தையும் வச்சு இந்த மூல மந்திரத்தையும் சொல்லி வணங்கிய பிறகு நீங்கள் இதை வந்து என்ன செய்கிறீங்க அப்படின்னா, அந்த வெள்ளை நிற மூன்று துணி சொன்னேன் இல்லையா, அதில் வந்து ஒரு ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் அந்த பச்சரிசி கொஞ்சமாக இருந்தால் போதும், ஒரு அஞ்சாறு பச்சரிசி அந்த மாதிரி அதையும் வச்சு நல்லா அந்த மாதிரி மூன்று முடிச்சாக தனித்தனியாக முடிந்து வைத்து கொள்ளுங்கள். இதெல்லாம் கீழே வந்து செய்யாதீங்க. ஒரு பிளேட் வந்து எடுத்துகிட்டு போய் அதில் வந்து நீங்கள் செய்யுங்க. செஞ்சு அந்த விளக்கின் முன்பாக நீங்கள் வந்து சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கிவிட்டு, சந்திர பகவானே என் வீட்டில் வந்து செல்வ செழிப்பு உயர வேண்டும், செல்வம் இந்த வளர்ப்பிறையைப் போல மேலும் மேலும் வளர்ந்து கொண்டே போக வேண்டும் அப்படின்னு வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த செல்வத்திற்கு மட்டும்தான் இந்த மூன்றாம் பிறை வந்து பலன் கொடுக்குமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. உங்களுக்கு மனம் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், குழப்பங்கள் அனைத்தும் தீரும். அதே போல் நோய் நொடிகள், கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அனைத்தும் நீங்கி ஆயுள் வந்து அதிகரிக்கும். அதே போல் பெண்களுக்கு மாங்கல்ய பாக்கியம் அதிகரிக்கும். இது எல்லாமே நீங்கள் வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. எவர் ஒருவர் இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில் செஞ்சுக்கிட்டே வர்றீங்களோ உங்கள் வீட்டில் அந்த பொண்ணுக்கும் பொருளுக்கும் என்றென்றும் எந்த குறையுமே இருக்காது. அதனால் நீங்கள் நன்றாக சந்திரனை வணங்கி கொண்டு இந்த மூன்று முடிச்சையும் மூன்று இடங்களில் வைக்கணும்னு சொல்லியிருக்கோம். ஒன்று உங்கள் பணம் வைக்க அந்த லாக்கரில் ஒன்று ஒரு முடிச்சை வச்சுருங்க. இன்னொன்று கல்லுப்பு ஜாடியில் நீங்கள் யூஸ் பண்ணுற அந்த கல்லுப்பு ஜாடியில் ஒரு முடிச்சை வந்து வச்சுருங்க. அடுத்ததாக நீங்கள் அரிசி வைக்கக்கூடிய இடத்துலையும் இந்த ஒரு முடிச்சை வந்து வச்சுருங்க. இந்த மூன்று இடங்களும் லக்ஷ்மி கடாட்சம் மிகுந்த இடங்கள். இந்த இடத்துல இந்த சந்திரனை வணங்கி, அதுவும் மூன்றாம் பிறையை வணங்கி நீங்கள் வைக்கக்கூடிய இந்த முடிச்சு உங்கள் வீட்டில் பொன்னையும் பொருளையும் அதிக அளவில் கொண்டு வந்து சேர்க்கும். கோடீஸ்வர யோகத்தையும் உங்களுக்கு வந்து கொடுக்கும். கண்டிப்பாக இதை முயற்சி பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வியூவர்ஸ். Thank you.